பழனிசாமியினால பிரயோஜனம் இல்லைன்னு அவரை கைவிட ஆரம்பித்தாங்க. கைவிட ஆரம்பித்து செங்கோட்டையனே நம்ம கொண்டு வந்துடலாம் அப்படின்னாங்க. செங்கோட்டையனை கூப்பிட்டுருக்காங்க. செங்கோட்டையன் வந்து ஜெயலலிதா பீரியடில் செல்வாக்கான மனிதர். அவர் யாரையுமே மதிக்க மாட்டார். அவரை பெரிய கவுண்டர் தான் கூப்பிடுவாங்க. சின்ன கவுண்டர் யாருன்னா உங்களுக்கு தெரியும், நான் சொல்லியிருக்கிறேன். திமுக அமைச்சராக இருக்கார் ஈரோடு முத்துசாமி, அவர் தான் சின்ன கவுண்டர். இவங்க ரெண்டு பேரும் தான் ஜெயலலிதா அவனுடைய ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட், வலது கை இடது கை மாதிரி. கண்ணால் பார்த்துருக்கோம். அது முத்துசாமி என்னுடைய துறைக்கு அமைச்சராக இருந்தார், நலத்துறை அமைச்சராக இருந்தார் ஜெயலலிதா பீரியடில். எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அதிகாரியாக நான் இருந்ததுனால நிறைய நாள் வந்து கோட்டைக்கு நான் போய் அவரோட உட்காந்துருக்க வேண்டியிருக்கும். அங்கே போவேன், அரை மணி நேரத்தில் முடிச்செல்லாம் வாங்க டாக்டர் பாரு, போய் உட்காருவேன். அப்போ தான் மேடத்தை பார்க்க போயிருக்காருமா முத்துசாமி சொல்கிறேன், மேடத்தை பார்க்க போயிருக்காரு. போயிட்டு வருவார். வந்தோடனே சரி பேசலான்னு உடனே ஃபோன் வரும், கூப்பிடுறாங்க. அந்த அரை மணி நேரம் வேலை காலையில் 11 மணிக்கு போனால் 2 மணி 3 மணி வரலும் முடியாது. அந்த அரை மணி நேரம் ஒரு ஆள் பேச முடியாது. அந்த அம்மா கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ரெண்டு பேரும் மாறி மாறி போகிறத நான் பார்த்தேன். எது ஒன்றுனாலும் அந்த ஜெயலலிதா வந்து இவங்க செங்கோட்டையன்னு முத்துசாமி கிட்ட அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருந்தவர். என்னுடைய அண்ணா அமைச்சராக இருந்தார், ஒரு 3 மாதம் இருந்தார். அப்புறம் பதவி விட்டு போயிட்டார், பதவி விட்டு விலக்கிட்டார். அந்த 3 மாதத்தில் கூட நான் யாருன்னு தெரிஞ்சால் கூட முத்துசாமி எனக்கு ரொம்ப மரியாதை கொடுத்து பேசுவார். செங்கோட்டை என்னை சட்டை கூட பண்ணுவார். அந்த அளவுக்கு அவர் பெரிய ஆள். அது ஒரு சீனியர் மினிஸ்டருடைய தம்பிங்கிற மாதிரிலாம் கூட இது பண்ண மாட்டார், ஒரு சட்டை கூட பண்ண மாட்டார். அந்த அளவுக்கு அவர் இருப்பார்.
இப்ப அமித்ஷாவை சந்தித்த அந்த
அப்படி பவர்ஃபுல்லாக இருந்ததுனால அவர் தான் ஓரம் கட்டிட்டு தான் இவர் வந்தார். ஏன் வந்தார்னா, ஜெயலலிதாவுடைய இதுக்கு பிறகு சொன்ன பேச்சை அவர் கேட்க மாட்டாருன்னு ஒரு சந்தேகம் ஒன்று செங்கோட்டையன் ஓரம் கட்டப்பட்டார். ஓரம் கட்டப்பட்டு இருக்கிறதுல சிறந்த அடிமைகளாக சொன்ன பேச்சை கேட்குறவங்க யாருன்னு சசிகலாவும் ஜெயலலிதாவும் தேர்ந்தெடுத்ததில் எல்லா எம்எல்ஏக்களையும் வச்சு பார்த்ததுல பன்னீர்செல்வமும் பழனிசாமியும் தான் சொன்ன பேச்சை கேட்பாங்க அப்படின்னு முடிவு எடுத்து கொண்டு வரப்பட்டவர்கள் தான் இவங்க ரெண்டு பேரும். நியாயமாக பார்த்தீங்கன்னா சீனியாரிட்டி பிரகாரம் பார்த்தீங்கன்னா பொன்னையன் செங்கோட்டையனுக்கு சீனியர் பொன்னையன். செங்கோட்டையன் இருந்தபோது பொன்னையனுக்கு மரியாதை கிடையாது. அவரும் அந்த வெள்ளாள கொன்ற இனத்தை சேர்ந்தவர் தான். அதுக்கு அதை விட பவர்ஃபுல்லாக இருந்தவர் டெல்லி எல்லாம் பவர்ஃபுல்லாக இருந்தவர் தம்பிதுரை. இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஓரம் கட்டிட்டாங்க. ஏன்னா உக்காந்தாங்கன்னா டெல்லி அவங்கள உட்கார வச்சுருவாங்க, நம்மளை ஓரம் கட்டிடுவாங்கங்கிற காரணத்தினால தான் யாருக்குமே அறிமுகம் இல்லாத யாருன்னே தெரியாத ரெண்டு பேர், பன்னீர்செல்வங்கிறவரும் பழனிசாமிங்கிற ரெண்டு பேர்த்தையும் நம்ம வந்து அவங்கள ஜெயலலிதாவில் நியமிக்கப்படுகிறவரும் நமக்கு யாருன்னே தெரியாது, கேள்விப்பட்டது கூட கிடையாது. இதில் என்ன வேடிக்கைன்னா பழனிசாமி எங்கள் ஊருக்காரர், எனக்கு அது தெரியவே தெரியாது. அவர் இப்படி ஒரு ஆள் எம்எல்ஏவாக இருந்திருக்கார், எம்பியாக இருந்திருக்காரு கூட தெரியாது. ஊர்ல இருந்து 10வது மேல் எம்எல்ஏ இருந்திருக்காரு.